வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஜி இருபது உச்சி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பது உலகின் நீடித்த வளம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்கிறார். தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்யவுள்ளனர். கனமழை காரணமாக திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்னஸ்பர்கில் நடைபெற்ற ஜி இருபது உச்சி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பது உலகின் நீடித்த வளம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமது தென்னாப்பிரிக்க பயணம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்தியதற்காக தென்னாப்பிரிக்க அதிபர் திரு சிரில் ராமபோசா மற்றும் அந்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த மாநாட்டின் இடையே இத்தாலி பிரதமர் திருமதி ஜார்ஜியா மெலோனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்தும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது தென்னாப்பிரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் புறப்பட்டார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இதுவரை இப்பொறுப்பை வகித்த திரு பி ஆர் கவாய் நேற்றுடன் பணியிலிருந்து ஓய்வு பெற்றதை அடுத்து திரு சூரியகாந்த் இப்பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை அவர் தலைமை நீதிபதியாக பொறுப்பு வகிப்பார். தலைமை நீதிபதி பதவியேற்பு விழாவில் முதல் முறையாக வெளிநாடுகளைச் சேர்ந்த தலைமை நீதிபதிகள் மற்றும் நீதிபதிகளும் பங்கேற்கின்றனர். பூட்டான், கென்யா, மலேசியா, மொரீஷியஸ், நேபாளம், இலங்கையைச் சேர்ந்த நீதிபதிகள் குழு பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆய்வு செய்யவுள்ளனர். இதுகுறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணையத்தின் ஊடகப் பிரிவு அதிகாரி திரு பவன் மற்றும் துணை இயக்குநர் திரு தேவன்ஷ் திவாரி ஆகியோர் சென்னையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு இப்பணிகள் குறித்த ஊடக ஒருங்கிணைப்பு, வாக்காளர் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கள ஆய்விலும் ஈடுபட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தேர்தல் ஆணையத்தின் இயக்குநர் திரு கிருஷ்ணகுமார் திவாரி மாவட்ட அளவில் நடைபெறும் கணக்கீட்டு படிவங்கள் விநியோகம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் திரு மதுசூதன் குப்தா சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கள ஆய்வு செய்ய உள்ளதாகவும் திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். அந்தமான் கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்று இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருச்சி, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, விருதுநகர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்குட்பட்ட கல்லூரிகளில் இன்று நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டத்திற்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோன்று அரசின் அறிவுறுத்தலுக்கு இணங்க கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகத்தின் துறைகளில் இன்று நடைபெற இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுகின்றன. இத்தேர்விற்கான நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என பல்கலைக்கழக தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் பெய்து வரும் மழையின் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருபத்தஞ்சு பேர் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் அதிநவீன உபகரணங்களுடன் நெல்லை வந்தடைந்துள்ளனர். பாதிப்புகள் இருக்கும் பகுதிகளுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கும் வகையில் அனைத்து வகை உபகரணங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ராதாபுரத்தில் அமைந்துள்ள தேசிய பேரிடர் மீட்புப்படை மையத்தில் ஒரு கம்பெனி தேசிய மீட்புப்படை வீரர்களும் தயார் நிலையில் வைத்திருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா, இதுபற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றார்.
பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ஏற்பட்ட பழுது முழுமையாக சரி செய்யப்பட்டு தற்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ராமேஸ்வரம் அருகே உள்ள லாந்தை பகுதியில் ரயில்வே மேம்பாலம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறிய கோட்ட மேலாளர், நிலம் கையகப்படுத்தும் பணி இன்னும் இருபது நாட்களில் தொடங்கும் என்றும் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான புலிகள் கணக்கெடுக்கும் பணி நாளை தொடங்கவுள்ளது. இந்த பணியில் ஈடுபடும் முன்கள பணியாளர்களுக்கான பயிற்சி முகாம் தெப்பக்காடு வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் இன்று நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முதுமலை புலிகள் காப்பகம் உதகை வனக்கோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மூன்றாம் பாகம் அகில இந்திய புலிகள் கணக்கெடுக்கும் பணி நாளை முதல் நடைபெறவுள்ளது. தெப்பக்காடு, கார்குடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் நூற்று நாற்பது இடங்களில் தானியங்கி கேமராக்கள் பொருத்தி புலிகள் கணக்கெடுப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பயிற்சி தெப்பக்காட்டில் உள்ள மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு வனச்சரகத்திலும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் அனைத்து முன்கள பணியாளர்கள் இப்பயிற்சியில் கலந்து கொள்கிறார்கள். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ஜெனீவாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து நேற்று ஒரே நாளில் பதினோராயிரத்திற்கும் அதிகமான ஆப்கானிஸ்தான் அகதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். ஆறாவது சர்வதேச வேளாண் அறிவியல் மாநாட்டை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்திய வங்கிகள் கடந்த பதினான்காம் தேதியுடன் முடிவடைந்த இருவார காலத்தில் சேமிப்பு பத்திரங்கள் வாயிலாக சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் தொகை திரட்டியுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் நைலான் மாஞ்சா கயிறு விற்பனையை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அம்மாநில சட்ட மேலவை துணைத் தலைவர் திருமதி நீலம் கோர்ஹி வலியுறுத்தியுள்ளார். ஒடிஷா மாநிலம் சுந்தர்கர் பகுதியில் வெளிமாநில கொள்ளை கும்பலைச் சேர்ந்த எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை மாநகரில் இதுவரை முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று பதினெட்டு செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வு செய்தனர். திருவாரூர் மாவட்டம் சேரன்குளம் அருள்மிகு வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் நடைபெற்ற சகஸ்ர தீப அலங்கார சேவையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கே எல் ராகுல் தலைமையிலான இந்த அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, குல்தீப் யாதவ் உட்பட பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர். மூன்று போட்டிகளை கொண்ட இத்தொடரின் முதலாவது ஆட்டம் வரும் முப்பதாம் தேதி ராஞ்சியில் நடைபெறவுள்ளது. ருமேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜி இருபது உச்சி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பது உலகின் நீடித்த வளம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்கிறார். தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்யவுள்ளனர். கனமழை காரணமாக திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.